நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் விசிறி அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு. அஸ்வதி வித்யுத் திருமணம் இனிதே முடிந்திருந்தது. சுரேகா வாயடைத்து போயிருந்தார். ஊரிலுள்ள அத்தனை பெரும் புள்ளிகளும் வந்திருந்தனர். மகிதான் களைத்து போய்விட்டாள். அவளுக்கும் ரிஷிக்கும் வாழ்த்து சொல்லி அஸ்வதி வித்யுத் ஜோடிகளை வாழ்த்தி சென்றனர். ரிஷபன் மேடை விட்டு கீழே இறங்க முடியாது நின்றிருந்தான். வந்தவர்கள் அனைவருக்கும் அறிமுகம் செய்து கொண்டு அவர்களுடன் கைகுலுக்கி வணக்கம் சொல்லி விடை கொடுத்து என்று சோர்ந்து போயிருந்தான். இரவு அறை வர அவனுக்கு என்று சுடுநீர் ஒத்தடம் தர ஆள் வந்திருந்தனர். உண்மையில் ரிஷபன் அதை பெரிதும் விரும்பினான். கை காலெல்லாம் பிடித்துவிட்டு குளித்து வந்தவனுக்கு ஜூஸ் இரு டம்ளர் தந்திருந்தனர். அருந்திவிட்டு தூங்கியிருந்தான். ஆனால் மகி முன்னின்று அஸ்வதியின் முதலிரவு ஏற்பாடுகளை பார்த்து சுரேகா, ரித்விக், சுஜி, நவீன் என அனைவரையும் கவனித்து கொண்டாள். சுரேகா அவளை பார்த்து உண்மையில் ஆச்சரியப்பட்டு போனார். அவளுக்கு இருந்த பக்குவம் தான் அவரை வியக்க வைத்தது. சுரேகா கால் பிடித்துவிடக்கூட ஆள் அனுப்பியிருந்தாள். அவள் பேச்சை கேட்டு அனைவரும் ஓடி ஓடி வேலை செய்தனர். சரியாய் வேலை வாங்கிக் கொண்டே அவளின் வேலைகளை செய்தாள். குறை என்று சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனையும் சிறப்பாக அமைந்தது. அனைத்தும் முடிய இரவு இரண்டு மணியானது. அவளோடு தேவ் மட்டும் உடன் இருக்க இருவரும் அப்போதுதான் அவரவர் அறைக்கு சென்றனர். சுரேகா அவளை தான் பார்த்து கொண்டிருந்தார். சினிமாவில் பார்ப்பது போல இல்லை இவள் என்று ஒரு புரிந்துணர்வு பெற்றிருந்தார். அதன்பின் வந்த நாட்கள் எல்லாம் மகியின் வசந்த காலம்தான். அதிகம் சிரித்தாள், அதிகம் அழப்போவதை அறியாது. ரிஷபனே அவளை அடக்கி வைக்க முயலப்போகிறான் என்பதை ரிஷபனும் அறிந்திருக்கவில்லைதான்.
நவீன், ரித்விக், மகி, ரிஷபன், தேவ், அஸ்வதி, வித்யுத், விகாஷ், மித்ரா என்று அனைவரும் டூர் சென்றுவிட்டு வந்தனர். கல்யாண விசேஷம் இனிதே முடிய அவரவர் வேலையில் மூழ்கி போயிருந்தனர். நிலேஷ் ரிஷியின் கல்யாண வேலைகளை கையில் எடுத்துக்கொண்டான். அவன் பொறுப்பில் கல்யாண வேலைகள் நடக்க விகாஷ் வந்து மகி பக்க வேலைகளை எடுத்துக்கொண்டான். அப்போதுதான் ஆரம்பமானது பிரச்சனை. மகியின் கல்யாண உடைகளெல்லாம் அவள் விருப்பம் என்று போக, அவளின் ஃபேஷன் டிசைனர் அதை வடிவமைக்க சுரேகா வீட்டிலிருந்து தரும் முகூர்த்த புடவை மட்டுமே மாப்பிள்ளை தரப்பிலிருந்து அவளுக்கு என்று எடுத்துக்கொண்டனர். அவர் கொடுத்த மற்ற புடவை, நகை, இன்னும் பிற பரிசுகள் எல்லாம் ஒதுக்கி வைக்கப்பட்டது. அவளின் அத்தனை தேர்வுகளும் ஆடம்பரமாக இருந்தது. அவர்களின் திருமணம் சென்னையின் புறநகர் பகுதியிலும் அதைத் தொடர்ந்து வரவேற்பு இரு நாள் கழித்து சென்னையின் மைய பகுதியிலும் ஏற்பாடு செய்திருந்தனர். எதிர்பாராது ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த திருமணத்தால் அவளின் படங்கள் தேங்கிவிடக்கூடாது என்று அவள் நடிப்பில் கவனமாக இருக்க, ரிஷி அதை புரிந்து கொண்டாலும் சுஜியும் சுரேகாவும் அவளோடு பேசவே பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை கொஞ்சம் சங்கடம் தர வைத்தது. விகாஷ் தான் அத்தனை முடிவும் எடுத்தான். ரிஷபன் சரி என்று சம்மதம் சொன்னதோடு சரி. தேவ் தான் பத்திரிகை வைத்தான். முக்கியமான சிலருக்கு மட்டும் மகி ரிஷபனுடன் சென்று வைத்து வந்தாள். நூத்தி இருபது நாள் இடைவெளியில் அஸ்வதி திருமணத்தின் பின்னே உடனே நடக்கும் இன்னொரு திருமணம் இது. யாரும் உட்காரக்கூட நேரம் இல்லாது இருந்தனர். அஸ்வதியும் சீக்கிரம் ஹனிமூன் முடித்து வந்துவிட்டாள். மகியுடன் பேசக்கூட நேரமின்றி இருந்தான் ரிஷபன். இதனிடையில் விகாஷ் மித்ரா இடையில் காதல் மலர்ந்திருந்தது. இருவரும் வேலை என்று இணைந்தே இருந்ததால் அவர்களுக்கு இடையில் இருந்த நட்பு புரிதல் பெற்று அன்பாக காதல் கொண்டனர். மித்ரா அவளின் அம்மாவிடம் சொல்ல அது ரிஷபனின் காதுகளுக்கு போய் சேர்ந்தது. மித்ரா அவனுக்கு தங்கையாகி போயிருந்தாள். மகிராவுடன் மித்ரா இருப்பதால் அவளுக்கு ஏதும் ஆபத்து வராத வண்ணம் அவன் கண்காணிப்பில்தான் இருந்தனர். ரிஷி விகாஷ் வீட்டில் பேச ஒரே மகனின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டனர் அவன் வீட்டில். ரிஷி மகி திருமணத்தின் பின்னேதான் இவர்கள் திருமணம் என்று முடிவு செய்ய அவர்களின் காதலும் தடையின்றி வளர்ந்தது. திருமண வேலை சிறப்பாக நடைபெற சுரேகா குலதெய்வ கோவில் போக மகிராவை அழைக்க அவளோ அவளின் ஷூட்டிங் பற்றி கூறி மறுக்க சுரேகா மனதில் இரண்டாம் முறை கசப்பு வந்தது.
பெண் தரப்பில் அழைப்புகள் ஒரு பக்கம் ஆரம்பித்திருந்தனர். சாப்பாடு, மண்டபம், உடை, நகை, பத்திரிகை, போட்டோ, வீடியோ, அலங்காரம், அத்தனை சொந்தமும் இளைப்பாற அறை, அவர்களின் பயண வசதி, ஐயர் என்று அதோடு மண்டபத்தை சுற்றி காவல் என்று அனைத்தும் முடித்திருந்தான் விகாஷ். வேலையில் உள்ள அனைவருக்கும் புது உடைக்கான பரிசு கூப்பன் கொடுத்திருந்தனர். உலகம் முழுக்க அவர்களுக்கு இருக்கும் அத்தனை விடுதிகளிலும் ரிஷபன் வெட்ஸ் மஹீரா என்ற அறிவிப்போடு வாழ்த்தும் உடன் ஹனிமூன் ஜோடிகளுக்கு தள்ளுபடி சலுகையும் தந்திருந்தனர். இந்திய சினிமாவில் முக்கியமான ஒருத்தியின் திருமணம். அவளை பற்றிய செய்திகள், கட்டுரைகள், ரிஷபன் பற்றிய தகவல்கள் என்று இணையமும் இவர்களைத்தான் பேசிக்கொண்டிருந்தது. அப்போதுதான் விரிசல் விழ முதல் சம்பவம் நடந்தது. அவள் படத்தின் ப்ரமோஷன் ஷோ ஒரு தனியார் நிறுவனத்தின் நேர்காணல் படக்குழுவுடன் நடந்தது. அதில் மஹீரா கலந்து கொள்ள அவளிடம் திருமணத்திற்கு பின் நடிப்பீர்களா என்று கேட்க அவளும் நடிப்பேன் என்று சொல்லிவிட்டாள். அதுவும் முன்போலவே எந்தவித தயக்கமும் இன்றி கவர்ச்சியாக என்று கூற ரிஷபன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் சுரேகா மனமுடைந்து போனார். தான் எடுத்த முடிவு தப்போ என்று யோசிக்க அவர் பத்திரிகை தர சென்ற இடத்திலெல்லாம் அவளின் அந்த அறிவிப்பை பற்றியே பேச சுரேகா நிம்மதி இழக்க ஆரம்பித்திருந்தார். நாளை திருமணம் நடந்தால் அனைவருக்கும் இருப்பது போல இயல்பாக தன் மகனின் வாழ்வு இருக்காது என்று புரிய அவர் மனம் இப்போது குழம்ப ஆரம்பித்திருந்தது. தன் முடிவு சரியா பிழையா என்று குழம்ப சுஜியின் காதில் நிலேஷ் சொல்லும் செய்தி, புலம்பல் என்று அத்தனையும் மகிக்கு எதிராக இருக்க சுஜியும் சேர்ந்து புலம்ப சுரேகா இப்போது அவரின் முடிவில் தெளிவில்லாது இருந்தார். ஆனால் காலம் அது சென்று கொண்டே இருந்தது. திருமணம் என்று எண்பது சதவீத உறவுகளையும் நட்புகளையும் அழைத்து விட்டார்கள். இனி எங்கே நிறுத்துவது? திருமணம் நடந்த பின் மகி நடிக்கச் செல்லக்கூடாது, அதற்கு அனுமதி மறுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தார். இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம். அன்று ரிஷியின் வீட்டில் சொந்தங்கள் ஒன்றாக சேர்ந்திருந்தது. திருமண வேலை பார்க்க வேண்டும் என்று சுஜி, நிலேஷ் இருவரும் வந்திருந்தனர். இரவு உணவின் போது நிலேஷ் கொளுத்தி விட்டான். அது புகைய ஆரம்பித்திருந்தது. என்ன இருந்தாலும் ஒரு நடிகையை பார்த்து உன் பையனுக்கு பேசியிருக்க வேண்டாம், என்ன என்னவோ சொல்றாங்க, அதெல்லாம் நமக்கு ஆகுமா? நம்ம கௌரவம் மரியாதை என்ன ஆகும் யோசி. ரிஷி அப்பா இருந்தா இதுக்கு சம்மதம் சொல்லியிருப்பானா? ரிஷியின் அத்தை ஒருத்தி கேட்க, பையன் சந்தோஷம்தானே முக்கியம். அவனும் காதல் பண்றேன்னு வந்து சொன்ன அப்புறம் விருப்பம் இல்லாத பொண்ணை எப்படி பார்க்க முடியும் அண்ணி? சுரேகா கேட்க, அத்தை அதோ ரிஷபன் வரான், நீங்களே கேளுங்க உங்க கேள்விய. அவன் பதில் சொல்வான். நாங்க சொன்னப்போ அவன் கேட்கவே இல்லை, இப்போ நிறுத்தவும் முடியாது. சுஜி சொல்ல அவனின் அத்தை அவனிடமே கேட்க ரிஷி பதில் சொன்னான். அத்தை, குறை சொல்ல காரணம் தேவையா? ஒருத்தரை நம்ம எப்படியெல்லாம் யூகம் பண்றோம். சின்ன வயசு அப்படித்தான் இருக்கும், வயசாகிடுச்சு இப்படித்தான் இருப்பாங்க. இந்த ஊர்க்காரங்கல்ல அதான் இந்த மாதிரி இருக்காங்க. அட இந்த ஜாதி இல்ல அதான் இப்படி. அவங்க மதத்துல அது சரிதான், அந்த நாட்டு கலாச்சாரம் அப்படி. வெள்ளையா இருந்தா அழகுன்னு பேசுறாங்க, கருப்பா இருந்தா அதுக்கும் ஒரு கிண்டல், குண்டா இருந்தா அதுக்கு ஒரு குத்தல், ஒல்லியா இருந்தா எலும்பு கூடுன்னு சொல்லி ஏளனம், கண்ணாடி போட்டா அதுக்கு ஒரு கிண்டல், பொண்ணுனா அப்படித்தான், பையன்னா இப்படித்தான், இது போல இன்னும் பல ஜட்ஜ்மெண்ட். எப்படி இருந்தாலும் நீங்க ஒரு பெயர் தரதான் போறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்ல ஜோடி, சிறந்த தம்பதி, அன்றில் பறவை, இப்படி. உங்களுக்கு பிடிக்காம போனா நான் சொன்னேன் தானே இதெல்லாம் சரியா வராதுன்னு ஒரு பேச்சு. எந்த முகத்தை காட்டினாலும் உங்களுக்கு உள்ள இருக்கிற யூகம் அழிய போறதில்லை. அதுக்காக எங்க விருப்பத்தை மறைச்செல்லாம் வாழ முடியுமா? என் அப்பா இருந்திருந்தா நீங்க என் அம்மாவை கேள்வி கேட்டு இருக்க மாட்டீங்க. அதுக்கு அவர் இடம் தந்திருக்க மாட்டார். அவர் இல்லை, அதான் கேள்வியா கேட்குறீங்க. கண்டிப்பா நாங்க நல்லா வாழ்வோம். குறை சொல்லணும்னு சொன்னா சொல்லிட்டே போகலாம். உண்மையா மகி நீங்க நினைக்கிற பொண்ணு இல்லை. அவளை பத்தி விளக்கம் சொன்னா அது நல்லா இருக்காது. நீங்களே பாருங்க, அவளை ஒரு நாள் உங்களுக்கும் பிடிக்கும். ரிஷபன் சொல்ல சுரேகா அவன் பதிலில் கொஞ்சம் தெளிந்திருந்தார். விமர்சனம் அது எப்படி இருந்தாலும் வந்து கொண்டேதான் இருக்கும். நம்மை சுற்றி நம்மை பற்றி அவர்களுக்கு என்ன கருத்தும் யூகமும் இருக்கும் என்று யோசித்தால் எப்படி நிம்மதியாக இருப்பது? குரைக்கும் நாய்க்கு காரணம் தேவையா? யார் என்ன சொன்னால் என்ன? ரிஷபன் முகத்தில் இருக்கும் இந்த புன்னகை, அவன் வாழ்வில் இருக்க போகும் சந்தோஷம், அது போதும். மகீரா என்னிடம் எப்படி இருந்தாலும் சரி, தன் மகனோடு சந்தோஷமாக இருந்தால் போதும் என்று தோன்றியது அவருக்கு. அந்த மனநிலையே அவரை சரி செய்து இருக்க வீட்டின் முன் பந்தக்கால் நட்டு இனிதே ஆரம்பித்தது திருமண விழா.
விசிறி அத்தியாயம் பதினான்கு. சொந்தங்கள் சேர, பந்தங்கள் சூழ, நண்பர்கள் ஒன்று கூட சென்னையின் புறநகர் வீதியில் வான வேடிக்கைகள் நட்சத்திரத்தை தோற்கடிக்க இன்னிசையோடு இனிதே நடந்தது மாப்பிள்ளை அழைப்பு. மித்ரா ஆரத்தி எடுத்து தட்டை நீட்ட ரிஷியோ விகாஷ் கைப்பிடித்து அவளின் கையில் தர அங்கே சிரிப்பு வெடிகள். அவன் பர்சிலிருந்து பத்து இரண்டாயிரம் ரூபாய் தாள்களை வைக்க மித்ரா சிரித்து வழிவிட ரிஷபன் உள்ளே வந்தான். அதன்பின் பெண்ணழைப்பு நடக்க மண்டபத்தின் உள்ளே தேவதை போல வந்தவளை அத்தனை கண்களும் தழுவி கொண்டது. ரிஷபன் முகத்தில் இருந்த புன்னகை பார்த்து வித்யுத் கிண்டல் செய்ய நவீன் ரிஷபனுக்கு கைக்குட்டை தந்து சிரித்தான். ரித்விக், தேவ் இருவரும் ஓயாது வேலை பார்த்து கொண்டு இருந்தனர். எத்தனை ஆட்கள் இருந்தால் என்ன, சொந்தம் முன்னின்று வரவேற்பது போல இருக்குமா? மித்ரா மகியின் அண்ணியாக ரிஷபனின் தங்கையாக வாசலில் வரவேற்க நின்றிருந்தாள். காலை நான்கு மணிக்கே ஆரம்பமாகி இருந்தது மஹீராவின் அலங்காரம். அவளுக்கு மஞ்சள் நீராட்டு செய்ய அவளின் அழகுக்கலை நிபுணர் மறுக்க சுஜி முகத்தில் கோபம். அது அவள் செய்ய வேண்டிய சடங்கு. அதை மறுக்க அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள். அஸ்வதி சென்று விளக்கம் சொல்லி மன்னிப்பு கேட்டும் பயனில்லை. சுஜி மனம் மாறி மகி அறை வர அவளுக்கு புடவை கட்டி முடித்திருந்தனர். அவள் செய்ய வேண்டிய முறையெல்லாம் முடிந்திருக்க டிக் டிக் மினிட்ஸ் என்று அவளின் உருவப்படம் முதல் முறை இன்ஸ்டா பக்கத்தில் வந்து விழுந்தது. வந்திருந்த நெருங்கிய நடிகர் நடிகைகள் பலர் மணப்பெண் அறை வர அந்த புகைப்படங்களும் பதிவேற்றியிருந்தனர். காத்திருந்த பொன்னான நொடிகள் இவை. ரிஷபன் கிளம்பியிருக்க தேவ் அவனுக்கு கால் கழுவி பொட்டு வைத்து மாலையிட்டு அவன் செய்முறை சீர் செய்ய ரிஷி அவனை கட்டிக்கொண்டான். ரிஷியும் பதில் சீர்முறை செய்ய தேவ் கைப்பிடித்து ரிஷபன் மணமேடையில் வந்து அமர்ந்தான். அதன்பின் பெண்ணழைக்க மகி அவன் பக்கம் வந்து அமர கும்ப பூஜை செய்தனர். பின் இருவருக்கும் உடைகள் தர அதை மாற்றி வந்து அமர்ந்தனர். அதன்பின் பெற்றோருக்கு பூஜை செய்தனர். நிலேஷ் சுஜி இருவரின் பாதங்களை ரிஷி கழுவி பொட்டு வைத்து வணங்க விகாஷின் அப்பா அம்மா இருவரின் பாதங்களையும் மகி கழுவி பொட்டு வைத்து ஆசி பெற்று கொண்டாள். மாங்கல்யத்தை வழிபாடு செய்து அனைவருக்கும் அட்சதை தர அந்த நேரத்தில் மாப்பிள்ளையும் பெண்ணும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். புரோகிதர் சமிஞ்ஞை சொல்ல கெட்டிமேளம் ஒலிக்க மாங்கல்யம் தந்துனா நேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே துவம் சஞ்சீவ சரசஸ்ததம். பெண் அவளின் கழுத்தில் பொன்தாலி சேர்த்தான். சுஜி மீதமுள்ள முடிச்சுகள் போடுவாள் என்று ரிஷி பார்த்திருக்க அவளோ மணமேடையிலேயே இல்லை. மகி இன்னும் தலைகுனிந்திருக்க மித்ரா அந்த இடத்தில் வந்து நின்று மீதி முடிச்சை போட்டாள். சுஜியின் செயலில் ரிஷியின் கண்ணில் நீர் கோர்த்து கொண்டது. மித்ரா முகத்தை அவன் அர்த்தமாக பார்க்க அவளோ அவனை கையெடுத்து கும்பிட்டு நின்றாள். லைவ் வீடியோ காட்சிகள் பதிவாகி கொண்டிருக்க நவீன் வித்யுத்திடம் சொல்லி அஸ்வதியை முன்னே சென்று மறைத்து நிற்க சொல்ல திருமண வீடியோ எடுக்க இவர்கள் ஏற்பாடு செய்திருந்த கேமராமேன் நடப்பதை புரிந்து மகி முகத்தை மட்டுமே பிடித்து ரிஷி தடுமாறிய அந்த இரு நொடியை விட்டு வீடியோ பிடித்தார். சுரேகா மகளை தேட தூரத்தில் நின்றிருந்தாள். மகி முகத்தில் மஞ்சள் பிடித்து கொண்டால் அவளுக்கு மேக்கப் போட முடியாது என்றும் புடவை அழகாக இருக்க வேண்டும் என்று அவர்களே அலங்காரம் செய்ததை சுஜி அவளின் உரிமைகளை மறுத்தது போல நினைக்க நிலேஷிடம் வந்து சொல்ல அவன் பேசி தடுத்துதான் அவள் மணமேடை ஏறாது தவிர்த்து விட்டாள். ரிஷபன் சுஜியை தேடிய நொடி அவள் கால்கள் நகர நிலேஷ் அவள் கைப்பிடிக்கவும் நின்றுவிட்டாள். மித்ரா கட்டியதும் சுஜிக்கு அழுகை பொங்கிவிட்டது. விளக்கம் கேட்டிருந்தால் இது பிரச்சனை அல்ல. இப்போது சுஜி மனதில் ரிஷியின் அன்பும் ஒரு படி இறங்கியிருந்தது. அதன்பின் அவளின் நெற்றியில் தாலியில் பொட்டு வைத்து மாலை மாற்றி மெட்டி அணிவித்து பால் பழம் உண்டு என்று சடங்குகள் நடக்க வாழ்த்து சொன்ன அனைவரிடமும் வாழ்த்து பெற்று ஆசிகள் வாங்கி கொண்டனர். நிலேஷ் சுஜி இருவரும் மகிக்கு ஆசி தராது தவிர்க்க ரிஷி அறியும் முன் முகத்தை சரி செய்திருந்தாள். அதன்பின் காலை உணவு உண்டு எளிமையான அலங்காரம் செய்து கொண்டு மகி ரிஷி இருவரும் மறுவீடு கிளம்பியிருந்தனர். சுஜிதானே ஆரத்தி எடுக்க வேண்டும். அவள் முகத்தில் ஒளி இல்லை. சர்வாணி அப்போது எட்டு மாத கைக்குழந்தை. எனவே அவளை காரணம் சொல்லி அவள் ஒதுங்கிவிட வீட்டில் வேறு பெரியவர்கள் வந்து ஆரத்தி சுற்றி அவர்களை வீட்டினுள்ளே அழைக்க மகீராவின் கைப்பற்றி ரிஷபனும் வலது காலை வைத்து வீட்டினுள்ளே வந்தனர். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வணங்கி வர அவனின் சொந்தமெல்லாம் அவள் அருகில் வந்து பேச ஆரம்பித்திருந்தனர். அழுத்தி தொட்டால் சிவக்கும் அவளை பார்த்திருந்தான் ரிஷி. அனைவருக்கும் பொறுமையாக பதில் சொன்னவள் செல்ஃபி எடுக்க வந்தவர்களை எல்லாம் ஒன்றாக நிற்க வைத்து புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். அதன்பின் வீட்டை சுற்றி காட்டி அவன் அறைக்கு அழைத்து சென்றான். எப்படி இருக்க? இனி இதுதான் நம்ம ரூம்.
எனக்கு சில மாற்றம் வேணும் ரிஷி, செய்யலாமா? மகி கேட்க, செய்யலாம், ரெண்டு பேர் விருப்பமும் சேர்ந்து ஒரு மேக் ஓவர் செய்வோம். நம்ம ஹனிமூன் போகும்போது சொல்லிட்டு போவோம், வர்றதுக்குள்ள ரூம் ரெடி ஆகிடும் ரிஷி சொன்னான். நல்ல ஐடியா. அப்புறம் ரிஷி, உன்கிட்ட ஒன்று சொல்லணும். என்னம்மா, எதுவும் வேணுமா? இல்லை எதுவும் அசௌகரியமாக இருக்கா? மகி அன்று காலை மஞ்சள் நீராட்டில் மஞ்சளை முகத்தில் தேய்க்க மறுத்ததும், புடவை அணிந்து பின்னே சுஜிதான் புடவை கட்டிவிட வேண்டும் என்பதை அறிந்ததையும், சுஜி கோபம் கொண்டதையும், அஸ்வதி மன்னிப்பு கேட்டதையும் கூற ரிஷி சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்திருந்தான். மகி கண்கள் கலங்கி போய் அவனை பார்க்க ரிஷி அவளை தன் அருகில் அமர வைத்தான். எனக்கு இதெல்லாம் தெரியாது ரிஷி, அதான் தெரியாம இந்த மாதிரி ஆகிடுச்சு. நான் அன்னிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், அவங்க கண்டிப்பா மன்னிப்பாங்க. அதான் அக்கா முடி போட வரவே இல்லை, மித்ரா தான் முடி போட்டா. எனக்கு இதை நீ கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம். சரி விடு, நான் பேசுகிறேன். என்ன பேச போற? எழுந்து வா, சாப்பிட கூப்பிட்டாங்க. அண்ணி, எனக்கு தெரியாம நடந்த தப்பு இது, என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ், கோவம் வேண்டாமே. மகீரா இறங்கி வர, இல்லை எனக்கு உன்னை பிடிக்கல, அதான் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டியே, வேற என்ன? என்னவோ என் தம்பி கூட சந்தோஷமா இரு, அவ்வளோதான், இனி என்கிட்ட பேசாத. டேய் எழுந்து வா, நேரமாச்சு. சுஜி சலிப்பாக பதில் கொடுக்க, அக்கா அதுக்கு நீ ஏன் முடிச்சு போட வரல? ரிஷி கேட்க, அதான் உன் அருமை தங்கச்சி போட்டு விட்டாளே, அப்புறம் என்ன? சொன்ன சுஜி அறை விட்டு சென்று விட மகியின் கண்கள் கண்ணீர் சிந்த, மகிமா விடு, அக்கா குழந்த மாதிரி, கோபம் போனதும் அவளே பேசுவா. கல்யாணமான முத நாளே அழவிட்டேன், I feel very bad. Mahi உடனே கண்களை துடைத்து கொண்டு ரிஷி முகத்தை பார்த்து சிரிக்க, ரிஷி அவளின் கைப்பிடித்து சாப்பிட அழைத்து சென்றான். பின் இருவரும் மதிய உணவை உண்டு முடித்து அமர பெண் வீட்டிலிருந்து வந்து மறுவீடு அழைத்து சென்றனர். மகி அவள் அறை வந்ததும் ஃப்ரெஷ்ஷாகி சாதாரண உடைகளுக்கு மாறி கட்டிலில் விழுந்திருந்தாள். ரிஷி அந்த அறையின் உள்ளே வரவும் மகி தூங்கியிருந்தாள். எந்த ஏற்பாடுகளும் வேண்டாம் என்று ரிஷி சொல்லிவிட அவள் அருகில் அமைதியாய் படுத்து அவனும் அசதி தீர தூங்கியிருந்தான். இருநாளில் வரவேற்பு நிகழ்ச்சி என்பதால் ஓய்வில் இருந்தாள். அதன்பின் இனிதே வரவேற்பு நடந்தது. அத்தனை சினிமா பிரமுகர்களும் வந்திருந்தனர்.
பல மொழி என்பதால் அன்று கூட்டம் நிறைந்து வழிய ரிஷி வீட்டில் உள்ளவர்களை கூட பார்க்கவில்லை. வாழ்த்து கூறி வாழ்த்து பெற்று என்று இருக்க பரிசுகளை மித்ரா வாங்கி வைத்துக் கொண்டிருந்தாள். அஸ்வதி, வித்யுத், தேவ் என்று மூவரும் வந்த விருந்தினர்களை உணவு உண்ண சொல்லி கவனித்து பார்த்து கொண்டனர். நவீன் இன்றும் தனியாக தான் வந்தான். வண்ணமயமான மாலை வேளையில் ஆடல் பாடல் என்று இனிதே முடிந்தது வரவேற்பு. மகி முழுதாக அன்று மாமியார் இல்லம் வந்தாள். தேவ் அழுதுவிட அவனை கட்டிக்கொண்டு அழுதுவிட்டாள். அக்கா இங்கே பக்கத்துல தான் இருப்பேன், எப்போ வேணாலும் வரலாம், அழக்கூடாது மகிரா சொல்ல அஸ்வதி அவனை சமாதானம் செய்ய ரிஷியோடு அவன் இல்லம் வந்து சேர்ந்தாள். சத்தமாக அலாரம் அடிக்க ரிஷபன் கண் விழித்தான். இத்தனை நேரம் அவன் அருகில் இருந்த மகி இப்போது அவன் அருகில் இல்லை. கனவா? கனவில் வந்தது எல்லாம் பழைய நினைவுகள், எதையும் மறக்க முடியாது. நேற்று இரவு அவள் என் பதிலில் அழுதிருப்பாள். ரிஷபன் எழுந்து அவனின் அன்றைய வேலையை பார்க்க சென்றிருந்தான். இங்கு நவீன் மகிராவை எழுப்ப அவளோ அழுதழுது தூங்கியிருந்தாள். அவளே தூங்கி எழட்டும் என்று விட்டுவிட்டு வர்ஷினியை பார்க்கச் சென்றான். அத்தியாயம் பதிமூன்று மற்றும் பதினான்கு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.